சிலை கடத்தல் தொடர்பான வழக்கில் பொன். மாணிக்கவேலுக்கு நிபந்தனையுடன் கூடிய முன்பிணை வழங்கியது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. பாலியல் புகாரில் சிக்கிய மார்க்சிஸ்ட் சட்டப்பேரவை உறுப்பினர் நடிகர் முகேஷ் பதவி விலகக் கோரி திருவனந்தபுரத்தில் காங்கிரஸ் கட்சி போராட்டம். கவிதாவுக்கு பிணை கிடைத்தது குறித்து சர்ச்சை கருத்து, நீதித்துறையிடம் வருத்தம் தெரிவித்தார் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி. இந்தியாவில் 46 விழுக்காடு மருத்துவர்கள் பாதுகாப்புக்கு உறுதியில்லாத சூழலில் பணியாற்றி வருவதாக ஆய்வில் தகவல். கையூட்டு வழக்கில் கைதான அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரியின் நிபந்தனை பிணையில் தளர்வு அளித்தது உயர்நீதிமன்றம். தொழிலாளர்கள் பணிநீக்க விவகாரத்தில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது குற்றவியல் வழக்கு. சென்னையை அடுத்த கோவளத்தில் விநாயகர் சிலை கரைக்கப்படும் கடற்கரை பகுதியில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஆய்வு. தைப்பொங்கல் திருநாளின் போது தமிழகத்தில் 1000 இடங்களில் முதல்வர் மருந்தகம் அமைக்கப்படும், அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். சென்னை பெருநகர தொடர்வண்டி இரண்டாம் கட்ட திட்டப்பணியில் அயனாவரம் முதல் ஓட்டேரி வரை சுரங்கம் தோண்டும் பணி நிறைவு. தமிழ்நாட்டில் இன்று காலை வரை தென்மேற்கு பருவமழை 65 விழுக்காடு கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை நடுவம் தகவல்.